அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை பஞ்சமி சனிக்கிழமை, அதாவது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வருதுங்க. அன்றைக்கும் இருக்குது, மறுநாள் வருடப்பிறப்பு இருக்குது பாருங்கள், ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும் இருக்குது. இந்த தேய்பிறை பஞ்சமி என்று வராகி அன்னையிடம் நம் வைக்கப்படும் கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும். அது மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகள் தீரவும் பண பிரச்சனை தீரும். எந்த ஒரு பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதாவது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வேறு ஏதாவது பணத்தால் பிரச்சனை ஏற்பட்டிருந்ததுன்னா அது கூட இருந்த இடம் தெரியாமல் போகும். இந்த முறையில் நீங்கள் வழிபடும்போது அந்த பஞ்சமி வழிபாடை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அம்மனுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த இமேஜில் பாருங்கள், வராகி அம்மாவுடைய முகம் எந்த அளவுக்கு தத்ரூபமாக இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்குறாங்க. அப்படி தத்ரூபமாக இருக்குது இந்த இமேஜை பார்க்கும்போது. அந்த அளவுக்கு அம்மா அழகாக அந்த தீபத்தில் வந்திருக்காங்க. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயம் நம்ம இல்லம் தேடி இது போல் வருவாங்க. அதே போல் வியாழக்கிழமை என்று யார் யாரெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனையை கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருந்தீங்களோ அவங்க அனைவருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோங்க. ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே அன்றைய தினத்தில் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கொண்டோம். நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அதே போல் வியாழக்கிழமை என்று ஒரு சகோதரி அவங்களுடைய பிரார்த்தனையை சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணதின் மூலமாக, அதாவது அவங்க பந்தல் போடுற தொழில் வந்து நடத்திட்டு வந்திருக்காங்க. அதில் வந்து லாபமே இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் வந்து பிஸ்னஸ் டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பிரார்த்தனையில் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு பிரார்த்தனை பண்ணதின் மூலமாக ஒரே வாரத்தில் மூணு பந்தல் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கும் நன்றியை சொல்லியிருக்கிறாங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணும்போது நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தையும் சாயப்பாவையும் வராகியனையும் நம்பிக்கையோடு வழிபடும்போது கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். அதே போல் தேய்பிறை பஞ்சமி பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று ஐம்பத்தி ஒரு மணிக்கு தொடங்குதுங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதியம் ரெண்டு எட்டோட முடிஞ்சிடுது தேய்பிறை பஞ்சமி. அதனால் நம்ம வழிபடக்கூடிய நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வராகி அம்மனுக்கு இரவு நேர வழிபாடு அப்படின்றதுனால நீங்கள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இரவு நேரத்துலையும் நீங்கள் வழிபடலாம்.
மறுநாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் நீங்கள் வழிபடலாம். உங்களுக்கு இந்த ரெண்டு டயத்தில் எப்போ உங்களுக்கு வந்து டைம் வந்து உங்களால் பூஜை செய்ய முடியுதோ அந்த நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். நிறைய வீடியோவில் பஞ்சமிக்கு அம்மாவை நம்ம எப்படி வழிபடணும்னு சொல்லியிருக்கோம். நம்ம வீட்டில் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோவை வந்து நல்லா மஞ்சள் தண்ணீரால் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சுட்டு வராகி அம்மனுக்கு செவ்வரளி மாலை சாற்றலாம், கருந்துளசி சாற்றலாம், செம்பருத்தி பூ வைக்கலாம், இது போல் மறி கொழுந்து வைக்கலாம். இது போல் அம்மாவுக்கு வாசனை மிகுந்த பூக்களும் நீங்கள் வந்து அம்மாவுக்கு மாலையாக தொடுத்து சாற்றலாம். அதே போல் சிலை வச்சுருந்தால் அஞ்சு பொருட்கள் கொண்டு அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணணும். தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் எல்லாமே பண்ணலாம். எதுவுமே இல்லாத பட்சத்தில் மஞ்சள் நீரால் அபிஷேகம் பண்ணி அம்மாவுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு செவ்வரளி மாலை இல்லைன்னா செம்பருத்தி, உங்களால் என்ன பூக்கள் உங்கள் கைக்கு கிடைக்குதோ அந்த பூக்கள் வந்து அம்மாவுக்கு நீங்கள் பூக்கள் வச்சு அன்னைக்கு வந்து அம்மாவுக்கு ஆடை என்ன கலரில் நீங்கள் சாற்றி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளம் சிவப்பு கலர் கிடைச்சதுன்னா அந்த ஆடையை சாற்றி வழிபடலாம். நம்மளும் இளம் சிவப்பு, ஆரஞ்சு அது போல் ஆடையை வந்து உடுத்தி கொண்டு அன்னையை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை நமக்கு பெற்றுத்தரும். நெய்வேத்தியமாக அம்மாவுக்கு நம்ம என்ன வைக்கலாம்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல் சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம். பானகம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதுவுமே செய்ய முடியாத பட்சத்தில் பானகம் வைங்க, சக்கரவள்ளி கிழங்கு வைங்க. அதே போல் பசும்பாலில் வந்து நீங்கள் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் தட்டி போட்டு அதையுமே அம்மாவுக்கு, அதாவது பசும்பாலை காய்ச்சிய பாலில் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் தட்டி போட்டு அம்மாவுக்கு நைவேத்தியமாக வைக்கும்போது ரொம்ப விருப்பப்பட்டு எடுத்துப்பாங்க. இதில் உங்களால் எது பண்ண முடியுதோ அந்த வழிபாடை பண்ணுங்கள். எதுவுமே உங்ககிட்ட இல்லாத பட்சத்தில் பேரிச்சம்பழம் வந்து நீங்கள் அம்மாவுக்கு நைவேத்தியமாக வைக்கும்போது நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாங்க. பேரிச்சம்பழம் வைக்கலாம், காஞ்ச திராட்சை வைக்கலாம், கல்கண்ட நைவேத்தியமாக கூட வைக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை வச்சு அம்மாவை வழிபட்டாலே போதும். தூய்மையான அன்பும் தூய்மையான பக்தியும் இருந்தால் மட்டும் போதும். இதெல்லாம் வச்சுட்டீங்க. விளக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு விளக்கு வைக்கலாம். இல்லை ஒரே அகல் விளக்கில் இழுப்பெண்ணெய் ஊற்றி அஞ்சு திரி போட்டு கூட தீபம் நம்ம அம்மாவுக்கு ஏற்றலாம். இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்க இல்லையா? வராகி அம்மனிடம் நம்மளுடைய கோரிக்கையை எப்படி வைப்பது, எப்படி வச்சா நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறும்? அம்மாவுக்கு பிடித்தமான எல்லாமே நம்ம செஞ்சாச்சு. அபிஷேகம் பண்ணியாச்சு, அலங்காரம் பண்ணியாச்சு, பூக்களால் மாலை சாற்றி வழிபட்டாச்சு, விளக்கு ஏற்றியாச்சு, நைவேத்தியம் வச்சாச்சு. ஒரு நோட் எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனை ஒரு மூணு பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. இல்லை ஒரே ஒரு பிரார்த்தனை சீக்கிரம் முடியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பிரார்த்தனையை மட்டும் ஒரு நோட் எடுத்துக்கோங்க. முதல் பேஜில் விநாயகர் சுழி போட்டுக்கோங்க. உங்களுடைய என்ன பிரார்த்தனை நிறைவேறணும். சப்போஸ் உங்களுக்கு வேலை கிடைக்கணும், என்னுடைய வேலை நல்ல முறையில் கிடைத்து விட்டது, இந்த வேலையை எனக்கு பெற்று கொடுத்த என்னுடைய குலதெய்வத்திற்கும் என்னுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கும், உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரோ அவங்க பேரை சொல்லலாம். நம்மளுடைய இஷ்ட தெய்வம் வராகி அன்னையாக இருக்கிறனால வராகி அன்னைக்கும் சாயப்பாவுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கோங்க.
இதையே ரிப்பீட்டடாக, அதாவது ரெண்டு பேஜுக்கு எழுதணும். ஒரு ரூபா நீங்கள் செலவு பண்ண போகிறது கிடையாது. எங்கேயும் பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே காசு கொடுத்து நீங்கள் ஏமாறவும் தேவை கிடையாதுங்க. நான் சொல்கிற இந்த வழிபாடை நீங்கள் நம்பிக்கையோட மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கைமேல் பலன் நிச்சயமாக கிடைக்கும். ரெண்டு பேஜ்லேயும் சப்போஸ் ஒரு பிரார்த்தனைனா ஒரு பிரார்த்தனையே ரெண்டு பேஜ்லேயும் எழுதுங்க. நான் சொன்ன முறையில் எழுதணும். இது பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கு, திருமணம் ஆகிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, உடம்புல இருக்கிற நோய்கள் தீர்றதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, இது போல் உங்களுடைய என்ன பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனையை நீங்கள் இது போல் எழுதிக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு பிரார்த்தனை வச்சிங்கன்னா சீக்கிரம் நிறைவேறும். முக்கியமான பிரார்த்தனைனா ஒரு மூணு பிரார்த்தனையை அந்த பேஜ் முழுக்க எழுதுறீங்க பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, மிக்க நன்றி, உங்கள் குலதெய்வத்துக்கும் நம்மளுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கும் சாயப்பா வராகி அன்னைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேஜிக்கல் நம்பர் எழுதுங்க. இது யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாசக்தியான பார்வதி தாயாருடைய நம்பர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த நம்பரை நீங்கள் அந்த பேஜில் எழுதுங்க. ஒவ்வொரு தடவை உங்களுடைய வேண்டுதலை எழுதி மிக்க நன்றின்னு எழுதுறீங்க பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் இந்த நம்பரை எழுதுங்க. இப்படி எழுதிட்டு, அதாவது நோட்டில் எழுதிருந்தீங்கன்னா அந்த நோட்டுக்கு நடுவில் ஒரு செம்பருத்தி பூ வச்சுக்கோங்க. சப்போஸ் பேப்பரில் எழுதுனீங்கன்னா பேப்பருக்குள்ளே அந்த செம்பருத்தி பூவை வச்சு நாலாக மடித்து உங்கள் கையில் வச்சுக்கிட்டு இந்த பிரார்த்தனையை கண்டிப்பாக நீங்கள் எனக்கு நிறைவேற்றி தருவீங்கன்ற நம்பிக்கை இருக்குங்கம்மா. ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு.
அதாவது எனக்கு ஒரு வாரத்தில் முடிச்சு கொடுங்க, இல்லை ஒரு பதினஞ்சு நாளில் முடிச்சு கொடுங்க, இல்லைன்னா வளர்பிறை பஞ்சமி வர்றதுக்குள்ளே முடிச்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி வேண்டிக்கிட்டு அம்மாவோட பாதத்தில் நோட்டு வச்சுருந்தீங்கன்னா நோட்டை வச்சுடுங்க. இல்லைன்னா பேப்பரில் எழுதிருந்தீங்கன்னா பேப்பர்லேயுமே ஒரு செம்பருத்தி பூ, கண்டிப்பாக செம்பருத்தி பூ இருக்கணும். இந்த வேண்டுதல் எழுதி முடிச்சிட்டிங்க பாருங்கள், அதுக்கு நடுவில் இந்த செம்பருத்தி பூவை வச்சுட்டு கையில் வச்சு பிரார்த்தனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அம்மாவோட பாதத்தில் வச்சுடுங்க. இந்த செம்பருத்தி பூவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு ஆற்றல் இந்த செம்பருத்தி பூவுக்கு இருக்குது. மிகவும் அம்மாவுக்கு பிடித்ததும் கூட. இந்த முறையில் நம்ம வழிபடும்போது நிச்சயமாக அம்மா நம்மளுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவாங்க. உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறினதுக்கப்புறம் அந்த நோட்டை நீங்கள் வந்து தண்ணியில் போடணும்லாம் அவசியம் கிடையாது. அது அப்படியே இருக்கலாம். பேப்பரில் எழுதியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஓடுற தண்ணியில், இல்லைன்னா ஏதாவது மரத்துக்கடியில் போட்டு மண்ணால் மூடிடலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நீங்கள் கேட்டது கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நன்றி.